Secoen G speaking. Secoen G பேசுகிறேன். தெய்வீக சிரிப்பு பாகம் இரண்டு. லைஃப் is celebration என்று பறைசாற்றியவர் ஜீசஸ் கிரைஸ்ட். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம் என்று பதிவு செய்து சென்றவர் ஜீசஸ் கிரைஸ்ட். ஆனால் அவரது ஆலயங்களில் அவரை சிலுவையில் சோகமாக அறையப்பட்டது போல் சிலைகள் வைத்து அங்கு வரும் மக்களை மன இறுக்கமுற செய்கின்றனர். மனிதன் ஏற்கனவே ஆணவ மனதின் வழியாக இறுக்கமுற்று இருக்கின்றான். மேலும் ஆலயங்களுக்கு சென்று முகம் வாடிய அந்த இயேசுவின் முகத்தை பார்க்கும் மனிதனுக்கு என்ன தோன்றும்? மீண்டும் அவனது ஆணவ மனதிற்கு அந்த சிலை உருவம் தீனி போடும். ஏன் இந்த மதவாதிகளுக்கு தெரியவில்லை? வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம் என்று சொன்னவரை ஏன் இப்படி சோகமாக காட்சியளிக்கும்படி ஆலயங்களில் வைத்திருக்கின்றார்கள்?